So ex CSK player Robin Uthappa ஒரு சில விஷயங்களை CSKக்கு எதிரான்னு சொல்ல முடியாது, ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அதுக்கான எதிர்ப்புங்கிறது கொஞ்சம் வந்துட்டு இருக்கு, ஒரு பக்கம் ஆதரவு வந்துட்டு இருக்கு. என்னன்னா Rachin Ravindra இப்போ CSKக்காக லாஸ்ட் சீசனில் விளையாடி இருந்தார் இல்லையா, கொஞ்சம் பெருசாக பண்ணல. என்னன்னா நியூசிலாந்து இப்போ இந்தியா வரதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்கா போனாங்க, அங்கே ஒரு 2 டெஸ்ட் மேட்ச் விளையாண்டாங்க. பட் ரெண்டுலேயுமே தோத்துட்டாங்க, அது வேற விஷயம். ஆனால் அதுக்கு முன்னாடி Rachin Ravindra இங்கே சென்னை வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் அகாடமியில் கொஞ்ச நாள் ப்ராக்டிஸ் கேம்ப் மாதிரி பண்ணிட்டு இருந்தாரு. உண்மையை சொல்லணும்னா அது அவருக்கு பெருசாக கை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். அங்கே ஸ்ரீலங்கா சீரீஸில் நல்லா பண்ணியிருந்தாரு. இங்கே இந்தியா சீரீஸில் ஆல்மோஸ்ட் ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ணி கொடுத்தாரு. அப்புறம் செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு 65 அடிச்சாரு. மொத்தமாக ஒரு 256 ரன்ஸ் இந்த சீரீஸ்லேயே அடிச்சிருக்காரு. ஸோ இதுக்கு உத்தப்பா என்ன சொல்லியிருக்காருன்னா, CSKங்கிறது ஒரு அமேசிங்கான ஃப்ரான்ச்சைசி, அவங்களோட பிளேயர்ஸ் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. Rachin Ravindra இங்கே வந்து ப்ராக்டிஸ் கேம்ப் மாதிரி ஒன்று அட்டன் பண்ணிட்டு போயிருந்தாரு. ஸோ ஒரு ஃபாரின் பிளேயர்ஸ்க்கு CSK இந்த மாதிரி ப்ராக்டிஸ் கொடுக்கறது கொஞ்சம் சரியில்லைன்னு சொல்லியிருந்தாரு. கண்டிப்பாக உங்களோட ஃப்ரான்ச்சைசி பிளேயர்ஸை நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், அதில் எந்த தப்பும் இல்லை. பட் ஆஸ் அ ஃபாரின் பிளேயராக இருக்கும்போது அவர் இங்கே கூட்டிகிட்டு வந்து ப்ராக்டிஸ் கேம்ப் மாதிரி அட்டன் பண்ண வச்சா அவருக்கு வந்து நிறைய இன்புட்ஸ் கிடைக்கும். இப்போ அவர் வந்து அந்த ப்ராக்டிஸ் கேம்பில் சும்மா வந்து பேட்டிங் ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு போயிருக்க மாட்டார், அவருக்கான நிறைய இன்புட்ஸ் கிடச்சிருக்கும். ஸோ அதை வந்து உத்தப்பா வந்து கொஞ்சம் பேடாக ஃபீல் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலி என்னோட ஒப்பீனியனில் அது கேட்டிங்கன்னா அவர் சொல்கிறது ஒரு விதத்தில் கரெக்டு தான். ரச்சின் ரவீந்திராக்கு கொஞ்சம் ஸ்பின் டெக்னிக்கலாக நல்லா இருக்குது. பட் இந்தியன் கண்டிஷனில் கொஞ்சம் பிளைண்டாக வந்திருக்கலாம். அவர் வந்து அந்த ப்ராக்டிஸ் அட்டன் பண்ணலன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ CSK இந்த மாதிரி ஃபாரின் பிளேயர்ஸ்லாம் கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி கேம்ப் அட்டன் பண்ண வைக்கிறது கொஞ்சம் சரியில்லைன்னு தான் தோணுது. ஆனால் அதே சமயம் இன்னொரு பக்கத்தையும் நம்ம பார்க்கணும். இந்தியா இந்த சீரீஸை தோத்தது நியூசிலாந்தோட பெஸ்ட்டு பேட்டிங்கால் இல்லை, இந்தியாவோட புவர் பவுலிங்கால் இல்லை, இந்தியாவோட புவர் பேட்டிங்கால். ஸோ இதுக்கு பெருசாக வந்துட்டு நம்ம ரச்சின் ரவீந்திராவையும் காரணம் சொல்ல முடியாது, நம்ம தான் சரியாக விளையாடல. பட் CSK இதை மாதிரி பண்ணுறதை நிறுத்திட்டா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபிங்கிறது ஏசியா கப் அளவுக்கு பெரிய பஞ்சாயத்தாக போகலன்னு நினைக்கிறேன். பிசிபி ஸ்ட்ரெயிட்டாகவே அவங்க வந்து இந்த ஹைப்ரிட் மாடலுக்கு ஒத்துக்கிட்டாங்க. என்னென்னா நெக்ஸ்ட் இயர் பிப்ரவரியில் Champions Trophy நடக்க போகுது பாகிஸ்தானில். இதுக்கு எப்படி இந்தியன் டீம் அங்கே போக போகிறதில்ல. லாஸ்ட் இயர் ஏசியா கப்னு ஒன்று நடந்துச்சுல, அது வந்து ஆக்சுவலி ஃபுல்லாக பாகிஸ்தானில் தான் நடந்திருக்க வேண்டியது. பட் பிசிசிஐ இந்தியன் பிளேயர்ஸ் அங்கே அனுப்பாதனால அது வந்து ஹைப்ரிட் மாடல் தான் நடந்துச்சு. பட் பிசிபி ரொம்ப ட்ரை பண்ணாங்க, பிசிசிஐட்ட பேசினாங்க நிறைய தடவை இந்தியன் பிளேயர்ஸை பாகிஸ்தானுக்கு கொண்டு வரதுக்கு. பட் பிசிசிஐ அதுக்கு கொஞ்சம் கூட ஒத்துக்கல. ஸோ அது ஹைப்ரிட் மாடலில் ஸ்ரீலங்காவில் பாதி பாகிஸ்தானில் பாதியில் தான் நடந்துச்சு. பட் இந்த முறை சாம்பியன்ஸ் ட்ராஃபிக்கு பிசிபி பெருசாக வந்து அவங்க ஸ்டெயின் பண்ணிக்க போகிறதில்ல, அவங்க ஸ்ட்ரெயிட்டாகவே இந்த ஹைப்ரிட் மாடலுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஆக்சுவலி முன்னாடி ஐசிசியில் பிசிசியோட இன்ஃப்ளூயன்ஸ் இருந்துச்சு. பட் இப்போ ஐசிசியோட சேர்மன் ஜெய்சாவாக இருக்காரு. ஸோ கண்டிப்பாக அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க அந்த ரியாலிட்டியை. இப்போதைக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருவேளை இந்தியன் கவர்மெண்ட் பிசிசி அலோவ் பண்ணலனா, அதாவது இந்தியன் பிளேயர்ஸை பாகிஸ்தானுக்கு அனுப்ப அலோவ் பண்ணலனா இந்தியன் மேட்சஸை மட்டும் சார்ஜா ஆர் துபாயில், ஐ மீன் யூஏயில் நடத்துறதுக்கு அவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இது கன்ஃபார்ம் தான். ஏன்னா நமக்கே தெரியும் எப்படியும் இந்தியன் கவர்மெண்ட் அனுப்ப மாட்டாங்கன்னு. ஸோ இந்தியா மேட்சஸை நம்ம Champions Trophy பொறுத்தவரை துபாய் ஆர் சார்ஜால தான் பார்க்க போகிறோம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி பிப்ரவரி 19 இந்த டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் 9 லாகூரில் ஃபைனல்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க.
ஒருவேளை இந்தியா ஃபைனலுக்கு வந்தால் இதில் மாறுதல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதே சமயம் நீங்கள் எதிர் எதிராக தான் விளையாண்டுக்க போகிறதில்ல, அதில் தான் நிறைய பிரச்சனை இருக்குது. அட்லீஸ்ட் ஒரே டீம்லேயாவது விளையாடுங்க அப்படிங்கிறதுக்காக இந்த ஏசியா ஆஃப்ரோ கப்புங்கிற ஒரு டோர்னமெண்ட்டை கொண்டு வரதுக்கான முயற்சிகள் போயிட்டு இருக்கு. அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஏசியாவில் இருக்கு இல்லையா, இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா, அந்த டீம்ஸில் இருக்க பிளேயர்ஸ்லாம் ஒரு டீமில் விளையாடுவாங்க. அதே மாதிரி சேம் ஆஃப்ரிக்கா, ஐ மீன் இந்த சவுத் ஆஃப்ரிக்கா டீம், ஜிம்பாப்வே டீமில் இருக்க பிளேயர்ஸ்லாம் ஒன்றா சேர்ந்து விளையாடுவாங்க. இது வந்து ஒரு 2 டைம் நடந்திருக்கு. 2005 அண்ட் 2007 நடந்திருக்கு. MS Dhoni, Yuvraj Singh, ராகுல் டிராவிட், அப்புறம் ஜெயவர்தனே, சங்கக்காரெல்லாம் சேர்ந்து ஒரே டீமில் விளையாண்டுருக்காங்க. இன்னும் பாகிஸ்தான் பிளேயர்ஸும் சேர்ந்து விளையாண்டுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் 2008 ஒரு பாம் அட்டாக் நடந்துச்சு இல்லையா, அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ணல. ஆக்சுவலி 2009 கென்யாவில் அது நடக்கிற மாதிரி இருந்துச்சு தேர்ட் சீசன். பட் அந்த டோர்னமெண்ட் அப்போவே ட்ராப் ஆயிடுச்சு. ஆக்சுவலி இது ஏசியா கிரிக்கெட் கவுன்சில் சைட்லேருந்து இந்த ப்ரொபோசல் எடுக்கல, ஆஃப்ரிக்கா கிரிக்கெட் அசோசியேஷன் சைட்லேருந்து இது எடுத்திருக்காங்க. அவங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனும் கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட்ஸை நடத்தினா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு பார்க்குறாங்க. பட் அவங்க வந்து வெரி மச் இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்க இந்த டோர்னமெண்ட்டை திரும்ப எடுத்துகிட்டு வரதுக்கு. பட் ஏசியா கிரிக்கெட் கவுன்சில் சைட்லேருந்து பெருசாக எந்த இன்ட்ரெஸ்ட்டும் காட்டுற மாதிரி தெரில. இன்னும் அவங்க அஃபீஷியலாக லெட்டர் கொடுத்த மாதிரியும் தெரில. பாகிஸ்தானில் போய் விளையாடுறதுக்கே ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இதில் ஒரே டீமில் விளையாடுறதுக்கு இந்த பிசிசிஐ ஒத்துக்க போகிறாங்களா என்ன?